ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பக்கா வடை பண்ண போகிறாங்க. மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டு மல்லித்தழை, கருவேப்பிலை தழை தாராளமாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பிசையணுங்க. ஒரு 5 நிமிஷமாவது பிசையணும். பிசைச்சிட்டு ஒரு மிக்சிங் பவுல் மைதா மாவு, ஒரு மிக்சிங் பவுல் கடலை மாவு, முக்கால் மிக்சிங் பவுல் அரிசி மாவுங்க. மெஷரிங் கப்பால் ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரு மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த அளவுக்கு பக்குவமாக கிடைக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயில் வந்து நல்லா எலும்பி வந்ததுக்கப்புறம் திருப்பி கொடுங்க. சூப்பராட்டு வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்தோடனே நம்ம எடுத்துக்கணுங்க. அட்டகாசமான ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ்ஸு பக்கா வடை. ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.